யோபு அதிகாரம் 23 வசனம் 10. ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். இந்த மாதத்துல கர்த்தருடைய பாதத்துல அமரும் பொழுது கர்த்தர் இருதயத்திலிருந்து எழும்ப பண்ணின வார்த்தை இதுதான். இன்னைக்கு கூட ஒரு மாதிரி ஒரு கவலையோட ஒரு வெறுமையோட நீங்கள் இதை கேட்டுட்டு இருப்பீங்கன்னா, கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நீ போகிற பாதை எனக்கு தெரியும். அநேக நேரங்களில் நமக்குள்ளே எழும்புகிற ஒரு கேள்வி, நான் போயிட்டு இருக்கிறத ஏசப்பா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்களா? என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் ஏசப்பாவுக்கு தெரியுதா? இதை பார்த்தும் பார்க்காத மாதிரி தான் இருக்கிறாங்களா? இப்படிப்பட்ட அநேக கேள்விகள் எழும்பும். ஆனால் யோபுடைய வாழ்க்கையில் கூட அவங்க கடந்து போகிற அந்த பாதை கர்த்தர் அனுமதித்த பாதை. அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்பனா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் அவங்கள சுற்றிலும் இருந்தவங்க இன்னும் அவங்கள வேதனைப்படுத்தும்படிக்கு தான் பேசினாங்க. ஆனால் யோபுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. என்ன அப்படின்னா, கர்த்தர் அனுமதிக்காமல் எதுவும் நடக்கலை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், நான் அவரோட வாயில தூஷிக்க மாட்டேன் அப்படின்னு அநேக வார்த்தைகளை அவங்க பேசியிருக்கிறாங்க. அதில் ஒரு வார்த்தை தான் இது. 9வது வசனத்தில் பார்க்குறோம், இடது புறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலது புறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். அதாவது அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க, ஆனால் நான் அவரை பார்க்கல, அவ்வளோதான். இதுதாங்க இன்னைக்கு கூட உங்களுக்காக ஏசப்பா ஏதோ ஒன்று செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் கண்கள் தான் அதை பார்க்க மாட்டேங்குது. ஆமாங்க, உங்களுக்காக ஏசப்பா ஏதோ ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போயிட்டு இருக்கிற இந்த பாதையை ஏசு உங்கள் தகப்பன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின, உங்களை ரட்சித்த, உங்களை இழுத்து கொண்ட, உங்களை கை தூக்கி பிடித்து தூக்கின அப்பா நீங்க போகிற பாதையை அறிந்திருக்கிறார். என் பிள்ளை இந்த பாதையில போயிட்டு இருக்கிறா, இந்த சூழ்நிலையில தான் என் பிள்ளை இருக்கிறா அப்படின்னு அப்பாவுக்கு தெரியும். தெரிஞ்சும் ஏன் அப்படியே இருக்கிறாங்க? அந்த கேள்வி மட்டும் நமக்குள்ள வேண்டாம். என் அப்பாவுக்கு என் வாழ்க்கையில என்ன பண்ணணும்னு தெரியும். அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். சில கோல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அதை மேக் பண்ணியிருக்கிற விதம், அதோடைய டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப எல்லா கோல்டும் ஒரே மாதிரி இருக்கா? இல்லைல்ல.
விலை உயர்ந்தது. மேக்கிங் சார்ஜ் எல்லாம் எல்லா கோல்டுக்கும் ஒரே மாதிரி கேட்க மாட்டாங்க. சில கோல்டுக்கு ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க, சில கோல்டுக்கு அதிகமான மேக்கிங் சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அதை பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ரொம்ப டைம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரா அவங்க எஃபர்ட் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையில் கூட சம் டிலைஸ் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். அதாவது சில ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் தாமதித்து கொண்டு இருக்கலாம். அப்பா உங்களோடு பேசின வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு அநேக நாட்கள், அநேக வருடங்கள் கூட ஆயிருந்திருக்கலாம். உண்மையிலே இது என் வாழ்க்கையில் நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு கூட இப்போ உங்கள் வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாங்க, இந்த பாதை எனக்கு தெரியும், நான் உனக்காக ஒரு விலை மதிக்க முடியாத, நீயே நினைக்காத ஒன்றை நான் உனக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் உன்னை சோதித்த பின்பு நீ பொன்னாக விளங்குவாய் அப்படின்னு இன்னைக்கு அப்பா வாக்கு கொடுக்குறாங்க. உங்களை கர்த்தர் பொன்னாக விளங்க பண்ண போறாங்க. இந்த சோதனையின் பாதையில ஏசப்பா நான் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க, எனக்குள்ள என்ன மாற்றம் வரணும், இந்த பாதை நான் சும்மா அழுதுட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கணும் இல்லைங்க. அழுதுட்டீங்க, அழுத நாட்கள் போதும், கண்ணீர் வடித்து அப்படியே உட்கார்ந்திருந்த நாட்கள் போதும். அடுத்தவங்களையே குற்றப்படுத்தி இவங்களால தான் என் வாழ்க்கை இப்படி ஆச்சு, ஒருவேளை இந்த சம்பவம் நடக்காம இருந்தா என் வாழ்க்கை அப்படியே நல்லா இருந்திருக்குமே, இப்படிப்பட்ட கேள்விகள், அதை குறித்ததான யோசனைகள், இதெல்லாம் போதும். இவ்வளோ நாள் நல்லா யோசிச்சிட்டோம், நல்லா அழுதுட்டோம், எல்லாமே போதுங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா சொன்னது கண்டிப்பாக நடக்கும். நடந்த அப்புறம் ஏசப்பா நன்றி, நீர் நல்லவர், இதெல்லாம் எனக்காக நீங்கள் வச்சுருந்தீங்களா அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் நடக்கிறதற்கு முன்பாகவே இந்த சோதனையின் நாட்கள்லையே, இந்த காத்திருப்பின் நாட்கள்லையே, இந்த வெறுமையான நாட்கள்லையே ஏசப்பான்னு கூப்பிட்டு அப்பாவோட பாதத்துல அமர்ந்து, என் வாழ்க்கையில நீங்க வைத்திருக்கிற திட்டம், நான் பொன்னாக விளங்கும்படிக்கு எனக்குள்ள வரவேண்டிய மாற்றம், நான் எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க, இது எல்லாத்தையும் ஏசப்பா கிட்ட கேட்டு என்னை மாற்றுங்க அப்படின்னு அப்படியே சரண்டர் பண்ணிடலாம். நீங்க சரண்டர் பண்ணி பாருங்க. நிறைய வாட்டி சரண்டர் பண்ணிட்டோம், பட் அவருக்கு பிரியமா நம்ம வாழ்றோமா? ஏசப்பா விரும்புகிற மாற்றம் நமக்குள்ள வருதா?
அதை நம்ம திங்க் பண்ணி ஏசப்பாவுக்கு இது பிடிக்குமா அப்படிங்கிறத யோசிச்சு ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். இவ்வளோ நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம், இவ்வளோ நாள் ஓகே ஒழுங்காக ஜெபிக்கலை, ஒழுங்காக வேதம் வாசிக்கலை, அடுத்தவங்களுக்கு விரோதமாக பேசிட்டோம், ஓகே அதையே நினச்சி நினச்சி கவலைப்படக்கூடாது. நான் மாறணும் மாறணும்னே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறோம். அப்பாவோட பாதத்தில் அமர்ந்து நீங்கள் உங்களுக்குள்ளே என்ன கில்ட்டினஸ் இருக்குது உங்களை குறித்து, இதெல்லாம் நான் பண்ணுறேன் ஏசப்பா, இப்படியெல்லாம் நான் நினைக்கிறேன், இப்படியெல்லாம் நான் பேசினேன், உங்கள் ரத்தத்தால் என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்க. என்னால் ஜெபிக்க முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வேதத்தை எடுத்து வாசிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏசப்பா கிட்ட உங்களை அர்ப்பணித்து ஹெல்ப் கேளுங்க. ஏசப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் ரத்தத்தால் என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்க. உங்களுக்கு பிரியம் இல்லாத எண்ணங்கள் எனக்கு வேணாம். உங்களுக்கு பிரியம் இல்லாத வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்படக்கூடாது. உங்களுக்கு பிரியம் இல்லாததை என் கை செய்யக்கூடாது. உங்களுக்கு பிரியம் இல்லாததை என் கண்ணு பார்க்கக்கூடாது, என் காது கேட்கக்கூடாது. உங்களுக்கு பிரியம் இல்லாத இடத்துக்கு என் கால்கள் போகக்கூடாது. உங்களுக்கு பிரியம் இல்லாத எந்த கான்டாக்ட்ஸும் எனக்கு வேணாம். பிள்ளைகளை குறித்ததான பாரத்தோடு இருக்கிற பெற்றோர் ப்ரேயர் பண்ணுங்க. முழங்கால் போட்டு உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் கண்ணீர் வடிக்கிற கண்ணீர் கண்டிப்பாக பதில் தருங்க. ஏசப்பா, தவறான நண்பர்கள், தவறான கான்டாக்ட்ஸ், தவறான ஃபோன் கால்ஸ் எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தினால கேன்சல் பண்ணுறேன். கண்டிப்பாக ஏசப்பா விரும்புகிற பாத்திரமாக நம்மை கர்த்தர் மாற்றுவாராக. அர்ப்பணிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் இயேசுவின் நாமத்தினால புதிய கதவுகள், அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படுவதாக. இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில கூட இன்னைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள், நாளைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யப்படும் அப்படின்னு வாக்கு கொடுத்தாங்கல்ல. இந்த நாட்கள்ல, இந்த வெயிட்டிங் பீரியட்ல, இந்த கடினமான இந்த பீரியட்ல நம்மை பரிசுத்தப்படுத்தி ஏசப்பா விரும்புகிற மாதிரி நம்ம மாற்றிக்கொள்ளலாம். ஏசப்பாவோட உதவியோட நம்ம மாறலாம். நமக்கு விரோதமாக பேசுகிறவங்க பேசட்டும், உங்களை குற்றப்படுத்துகிறவங்க குற்றப்படுத்தட்டும், நீங்கள் பதில் சொல்லணும், அவங்களுக்கு நான் யாருன்னு காண்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் இன்னுமே பிரயாசப்படாதீங்க. அப்பாவோட பாதத்தில் அமர்ந்து, ஏசப்பா இதெல்லாம் சகிக்க, இதெல்லாம் தாண்டி போக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னு மட்டும் கேளுங்க. ஏசப்பா உங்களை பொன்னாக விளங்க பண்ணுவார். இந்த பீரியட்ல ஏசப்பா நம்மை சோதித்த பின்பு நாம் பொன்னாக விளங்குவோம். நீங்க ரொம்ப ப்ரீஷியஸ்.
உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் ப்ரீஷியஸ் இல்லாமல் இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்களை மதிக்காமல் இருக்கலாம். ஆனால் ஏசப்பா உங்களை ரொம்ப விலையேற பெற்றவர்களாக பார்க்குறாங்க. அவருடைய உள்ளங்கைகளில் உங்களை பொதிந்து வைத்திருக்கிறாங்க. ஏசப்பாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களை குறித்ததான பெரிய பெரிய திட்டங்களை ஏசப்பா வச்சிருக்கிறாங்க. சீக்கிரத்தில் ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் அதெல்லாம் செய்வாங்க. இந்த மாதத்தில் நம்மளோடு பேசின இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாம். நீங்கள் விரும்புகிற பாத்திரமாய் என்னை மாற்றுங்கன்னு அர்ப்பணித்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் விரும்புகிற பாத்திரமாய் உங்களை மாற்றுவாராக. அப்பா உங்களை சோதித்த பின்பு நீங்க பொன்னாக விளங்குவீங்க. நீங்க போயிட்டு இருக்கிற பாதையை அறிந்த தகப்பன் இதே பாதையில என் கூட தான் வந்துட்டு இருக்கிறாங்க என்பதை நீங்க ஒரு நாளும் மறக்க கூடாது. அவருடைய தோள்ல உங்களை சுமந்து கொண்டு போறாங்க. நீங்க தனியா இந்த பாதையில போகலைங்க. இதுதான் உண்மை. இருதயத்துல கைய வச்சு சொல்லுங்க, நான் போகும் வழியை என் தகப்பன் அறிந்திருக்கிறார். அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். ஆமேன். Have a wonderful month. Have a blessed day. God bless you.